ஹாய், நம்ம இன்றைக்கி ஒரு புதுவிதமான ஒரு டாபிக்கு, புதுவிதமான ஒரு வீடியோவோட ஆரம்பிக்க போகிறோம். இன்றைக்கி இந்த நாள் எப்படி போச்சுன்னா ரொம்ப அழகாக போச்சு எனக்கு இன்றைக்கி இந்த நாள். இன்றைக்கி வந்து நான் அந்த ஊத்துக்கோட்டை வரையும் ஒர்க்குக்காக போயிருந்தேன். போன இடம் பார்த்தீங்கன்னா சிட்டிக்கு உள்ளே போயிருந்தேன். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் ஆயிருக்கும் ஊத்துக்கோட்டை போகிறதுக்கு திருத்தணிலேருந்து. இதுவே நான் திருத்தணிலேருந்து நகரிக்கு போகிற வழியில் வந்து புது பைபாஸ் ஒன்று வந்திருக்கு. இந்த பைபாஸ் பார்த்திங்கன்னா 6 வழிச்சாலை. இது இன்னும் ஓப்பன் ஆகலை. இன்னும் கொஞ்சம் காலத்தில் இது கம்பல்சரி இது ஓப்பன் ஆகிடும். இந்த வழியில் போக ஆரம்பிச்சுன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து 3/4 மணி நேரத்தில் ஊத்துக்கோட்டை ரீச் ஆகிடலாம். நிறைய ஸ்பெஷாலிட்டி இருக்குது இந்த ஹைவேல வந்து. நிறைய ஸ்பெஷாலிட்டி இருக்குது. சிசிடிவி கேமராவிலேருந்து நிறைய ஒரு செக்யூரிட்டிலாம் இருக்குது இதில். இந்த ஹைவேல வந்து பார்த்திங்கன்னா கார், ஜீப், பஸ், வேன் இப்படி தான் போக முடியும். பைக் வந்து நாட் அலோடுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பைக்கில் கொஞ்சம் அலோவ் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். அதாச்சும் சிட்டிக்குள்ளே போய் டிராஃபிக்கில் மாட்டிகிட்டு போகிறத விட சிட்டிக்கு அவுட்டரில் நல்ல ஒரு வியூ பாயிண்ட்டோடு பார்த்துட்டு அப்படியே போயிடலாம். அப்படி ஒரு பிளேஸ் தான் இது. நிறைய சிட்டிக்கு நடுவில் தான் வந்து ரோடெலாம் போட்டுன்னு போவாங்க. அதை விட சிட்டிக்கு அவுட்டரில் போகிறது இன்னும் அழகு. நிறைய வியூ பாயிண்ட்லாம் இருக்கும், பார்த்துட்டே போகலாம். சிட்டிக்கு நடுவில் போனால் டிராஃபிக்கு தான். நிறைய கடைங்க இருக்கும். சின்ன சின்ன இடத்துல வந்து ரோடு போட்டு உடச்சிட்டு இதெல்லாம் நல்லா இல்லை.
கீழ விட்டு எடுத்தாங்களா வண்டிய?
அதை போல் இது சிட்டிக்கு அவுட்டரில் போட்டால் இன்னும் அழகாக இருக்கும்.
ஒன்னும் போனா அப்படி போய் சுத்தின்னு வரணும்.
இன்னும் கொஞ்சம் காலம் இந்த ஒர்க்கெல்லாம் ஃபினிஷ் ஆயிடுச்சுன்னா கம்பல்சரி இது ஓப்பன் பண்ணிருவாங்க.
இல்லப்பா, வண்டியே கீழ விட்டு எடுத்தாங்க.
பப்ளிக் எல்லாம் இது யூஸ் பண்ணுற மாதிரி வந்துடும்.